சென்னையில் போக்குவரத்து மிகுந்த பகுதியான திருவான்மியூர் ராஜீவ்காந்தி டைட்டில் பார்க் சாலையில் நேற்று திடீரென்று மாலை பள்ளம் ஒன்று ஏற்பட்டது. அந்த பள்ளத்தில் 2 குழந்தைகள் உட்பட 5 நபர்கள் அந்த காரோடு வந்து அந்த பள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். நேற்று காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் உடனடியாக அவர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுத்த பின்னர் நேற்று இரவு முதலே குடிநீர் மாற்று வாரிய ஊழியர்கள், அதிகாரிகள் இது சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஜேசிபி இயந்திரம் மூலியமாக இந்த சீர் செய்யும் பணிகள் நேற்று இரவு முதலே ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு சற்று அதிகமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண்குமாருடன் செய்தியாளர் மகேஷ்.